கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான புதிய மாதத்திற்காக, புதிய மாதத்தின் முதலாம் நாளுக்காக ஆண்டவருடைய நாமத்தை முழு இருதயத்தோடு நாம் துதிப்போம். ஏனென்றால் கடந்த 7 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்தார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மகிமையான மாற்றத்தை தந்து இது நாள் வரை நம்மை நடத்தியிருக்கிறார். இந்த அருமையான இந்த தோட்டத்தில் நின்று உங்களோடு கூட ஆண்டுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக தேவனை நான் துதித்து மகிமைப்படுத்துகிறேன். இது ஒரு சின்ன கிராமம், அரியநாயபுரம் கிராமமாக, சின்ன கிராமமாக இருந்தாலும் கிராமத்தில் இவ்வளவு அருமையான ஒரு தோட்டத்தை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதமான ஆசீர்வாதத்தை தந்து உங்களை பலப்படுத்துவார். இந்த நாளிலே நாம் சற்று நேரம் தியானிப்பதற்காக கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம வாசிப்போம், தியானிப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே அதிலே 6வது அதிகாரம், நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 16வது வசனம். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். கர்த்தர் இந்த வசனத்தை அருமையான கிதியோனோடு பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த நாட்களிலே மீதியானியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமையாய் ஒடுக்கி கொண்டிருந்தார்கள். இந்த மீதியானியர்கள் நிமித்தம் இஸ்ரவேல் புத்திரர்கள் பயங்கரமான நிந்தைகளை, அவமானங்களை, பலவிதமான அழிவுகளை அனுபவித்து கொண்டிருந்தார்கள். இப்போ அந்த அழிவுக்கு ஏதுவான அந்த மீதியானியர்கள் நிமித்தம் இஸ்ரவேலருடைய வெள்ளாண்மை அழிக்கப்பட்டது, அவர்களுடைய வயல்களின் வரத்துகள் எல்லாம் பாதிக்கப்பட்டது. ஆகவே மீதியானியர்கள் நிமித்தம் இஸ்ரவேல் புத்திரர்கள் தங்களுக்கு கெபிகளையும் அரணான இடங்களையும் தேடி இந்த மீதியானியர்களுடைய முகத்திற்கு விலகி தங்களை மறைத்து கொண்டிருந்தார்கள். இந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு சிதறடிக்கப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த கிதியோனை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியர்களை முறியடிப்பாய் என்றார். பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த மீதியானியர்கள் வெட்டுக்கிளிகளைப் போல திரளானவர்கள். அவர்கள் வந்து அணி அணியாக பவுஞ்சி பவுஞ்சியாய் வந்து பாளையம் இறங்கி இஸ்ரவேல் புத்திரர்களை சிதறடித்து கொண்டிருந்ததான ஒரு நாட்களில் ஆண்டவர் இந்த மீதியானியர்களை குறித்து இந்த கிதியோனிடத்தில் பேசும்போது சொல்லுகிறார், ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியர்களை முறியடிப்பாய். அப்போ ஒரு மகிமையான ஜெயம் உனக்கு உண்டு என்பதை கர்த்தர் இந்த வசனத்தின் மூலம் கிதியோனோடு பேசுகிறார். பாருங்க, ஒரு மகிமையான ஜெயத்தை தொடர்ந்து வருகிற அந்த வேத பகுதியில் நம்ம பார்த்தோன்னா ஆண்டவர் கொடுத்ததை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் கூட பல நிந்தை, அவமானம், நெருக்கம், சத்துருக்களின் நெருக்கம், கடன்காரனுடைய நெருக்கம், இந்த மாதிரி பல சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிற போது அவைகளை எல்லாம் உங்களை விட்டு அப்புறப்படுத்துவார். ஆண்டவர் மகிமையான வெற்றியை தருவார். கிதியோனோடு கூட இருந்து மகிமையான ஜெயத்தை கொடுத்த கர்த்தர் உங்களோடும் கூட இருந்து உங்களுக்கு மகிமையான ஜெயத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்தமான சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். கிதியோனோடு கூட இருந்து மீதியானியர்களை சங்கரித்து அப்புறப்படுத்தி ஒரு மகிமையான வெற்றியை கொடுத்த தேவன், இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகள் பலவிதமான நெருக்கத்தில் இருந்தாலும் கர்த்தர் இவர்கள் மேல் கிருபை வைத்து இரக்கம் பாராட்டி ஒரு மகிமையான வெற்றியை கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென்.